ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுள வாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்தில் பாலகாண்டத்தில் நகரப்படலத்தில் 40வது பாட்டு பார்க்க போகிறோம். மின் என விளக்கு என வெயிற் பிழம்பு என துண்ணிய தமனிய தொழில் தழைத்த அக்கண்ணினல் நகர் நிழல் கதுவலால் அரோ பொன்னுலகு ஆயது அப்புலவர் வானமே. இதுதான் பாட்டு. இப்போ பதம் பிரித்து பொருள் பார்க்கலாம். துண்ணிய தமனிய தொழில் தழைத்த, உயர்ந்த பொன்னால் தொழில் திறம் அமைய கட்டப்பட்ட அக்கண்ணினல் நகர், அந்த அழிவில்லாத மாநகரின் மின் என விளக்கு என மின்னலைப் போலவும் விளக்கின் ஒளியினைப் போலவும் வெயில் பிழம்பு என சூரிய கதிர்களைப் போலவும் உள்ள நிழல் கதுவலால் ஒளி தன்மீது படுவதனால் அப்புலவர் வானம் பொன்னுலகு ஆயது, அந்த தேவருலகு பொன்னுலக ஆயிற்று அப்படின்னு சொல்றார். இப்ப நம்ம இந்த பாட்டில் இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். இந்த பாட்டின் மூலமா கம்பர் சொல்ல வர்ற கருத்து என்ன? அந்த அமரர் உலகம், அதாவது நம்ம பொன்னுலகம் தேவலோகம் அப்படின்னு சொல்றோமே, அந்த தேவலோகம் பொன்னுலகமாக ஆறதுக்கு ரொம்ப அழகாக பொலிவோட இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த அயோத்தி மாநகர் பொன்னால் அமைந்தது தான் காரணம் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னு என்ன, ஏற்கனவே முந்தின பாட்டுல எல்லாம் சொல்லியிருக்காரு, அயோத்தி மாநகர்ல இருக்கக்கூடிய மாளிகைகள்லாம் பொன்னுலகு தேவலோகம் வரைக்கும் இருக்கு அப்படின்னு. இந்த அயோத்தி நகர்ல இருக்கக்கூடிய மாளிகைகள்லாம் எப்படி ஒரு தீப ஒளி மாதிரியும் ஒரு சூரிய கதிர்கள் போல ஒளி வீசுவதனாலையும் அந்த ஒளி தேவலோகத்து பொன்னுலகத்துல போய் பட்டு அந்த ஒளி தக்க வச்சுக்கிட்டதுனால அது வந்து பொன்னுலகம் அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படின்னு சொல்றாரு. இப்ப இந்த பாட்டுல மின் என மின்னல் மாதிரியும், விளக்கு என ரொம்ப மின் நம்ம விளக்கு ஒளி தீப ஒளி எப்படி இருக்கோ அந்த மாதிரியும், வெயிர் பிழம்பு, பிழம்புங்கிறது இந்த இடத்துல சூரிய கதிர்களை குறிக்குது, அது மாதிரியும் ஒளி வீசுது அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது துண்ணிய தமனிய தொழில். துண்ணிய துண்ணுதல் அப்படின்னா பொருந்துதல், மேவுதல், அணுகுதல், செய்தல், உழுதல், இந்த மாதிரி நிறைய அர்த்தம் இருக்கு. இதை தவிர செறிதல்னு ஒரு அர்த்தம் இருக்கு. செறிவு, நம்ம இப்ப அறிவு செறிவு மிக்கவன் அப்படின்னு சொல்றோம்ல, அப்படின்னா என்ன, அதிபுத்திசாலி அப்படின்னு அர்த்தம், ரொம்ப உயர்தரம் ரகம் அப்படின்னு அர்த்தம். அதனால துண்ணிய தமனிய, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தபு அப்படின்னா சம்ஸ்கிருதத்துல தங்கம்னு அர்த்தம், தபுஸ் சுட்டெரிக்கப்பட்ட தங்கம்னு அர்த்தம். அதனாலதான் தபனீய அப்படிங்கிற சம்ஸ்கிருத சொல்ல தமனீய தமனி அப்படின்னு நம்ம 120வது பாட்டு அதுல கூட நம்ம பார்த்துருக்கோம். புள்ளியம் புறவு இறை பொருந்தும் மாளிகை தள்ள அருந்தமனிய தகடு வேய்ந்தன எள்ள அருங்கதிரவன் இளவெயிற் குழாம் வெள்ளியம் கிரிமிசை விரிந்த போலுமே அப்படிங்கிற பாட்டுல தள்ள அருந்தமனிய தகடு வேய்ந்தன, தங்கத்தை நல்ல சுட்டெரிக்கப்பட்ட தங்கத்தால் செய்யப்பட்ட தகடுகள் அப்படின்னு பார்த்தோம்ல. அதனால இந்த இடத்துலையும் துண்ணிய தமனிய அப்படின்னா உயர்தர ரகமான தங்கம் அப்படின்னு அர்த்தம். அது என்ன உயர்தர ரகம் அப்படின்னா, எப்பவுமே நம்ம தங்கம் வந்து சுட சுட இன்னும் அது எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம உஷ்ணத்தை ஜாஸ்தி பண்ணுறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ அதோட உள்ள ஒளி வீசக்கூடிய தன்மையை தக்க வச்சுக்கும். அதனால தான் அதை வந்து சுட்ட தங்கம் எவ்வளோக்கு எவ்வளோ சுடுறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ தங்கம் இன்னும் நல்ல குவாலிட்டி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பொதுவாகவே மற்ற உலோகங்கள்லாம் எதெல்லாம் வந்து சுட பண்ணுறோமோ அது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக மிருதுவான தன்மை, ரொம்ப சாஃப்டாக ஆரம்பிச்சிடும். ஆனால் தங்கம் எவ்வளோக்கு எவ்வளோ சூடு பண்ணுறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ அது இறுக ஆரம்பிச்சிடும். அதனால தான் அது வந்து நல்ல குவாலிட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி துண்ணிய தமனிய தொழில் தழைத்த அந்த மாதிரி தங்கத்தால் செய்யப்பட்ட கட்டப்பட்ட அந்த மாளிகைகள். அக்கன்னி நல் நகர். இந்த இடத்துல கன்னி அப்படின்னா நம்ம பார்த்தபோது அந்த அழிவில்லாத மாநகர் அப்படின்னு பார்த்தோம். கன்னி அப்படிங்கிற சொல்லுக்கு நிறையா பொருள் இருக்கு. அதாவது ஒரு குமரியை குறிக்கும், இளமையை குறிக்கும், புதுமையை குறிக்கும். அப்புறம் நம்ம எப்படி ரிஷி அப்படிங்கிற சொல் முனிவன் நம்ம சொல்கிறோம்ல, அதுக்கான இது பெண்பால், அதுவும் வந்து எப்படி ரிஷி ரிஷிகா அப்படின்னு சம்ஸ்கிருதத்தில் சொல்கிற மாதிரி கன்னியையும் குறிக்கும். அதனால தான் கிறிஸ்துவ மதத்தில் வந்து நன்ஸை வந்து கன்னிகள் அப்படிம்பாங்க. அதே மாதிரி நம்ம இதுலேயும் தவ பெண்களை வந்து கன்னின்னு ஒரு சொல்லுவாங்க. துர்கையை குறிக்கும். அப்புறம் நம்ம அதாவது என்று நம்ம கன்னிராசி அப்படின்னு சொல்கிறோமே, அந்த கன்னிராசியும் அதையும் குறிக்கும், புரட்டாசி மாசத்தையும் குறிக்கும். இந்த மாதிரி நிறையா அர்த்தம் இருக்குது. இந்த இடத்துல கன்னிங்கிறது அழிவில்லாத நிரந்தரமாக இருக்கக்கூடிய தன்மையை குறிக்கும். இப்போ எப்படி நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், அதாவது 93வது பாட்டில் நம்ம நகரப்படலத்தில் அயோத்தியோ நகரத்தை பற்றி கம்பர் வர்ணிக்கிற இடத்துல முதல் பாட்டிலேயே நான் அதை செவ்விய மதுரம் சேர்ந்த நல்பொருளின் சீரிய கூறிய தீம்சொல் வவ்விய கவிஞர் அனைவரும் வடநூல் முனிவரும் புகழ்ந்தது வரம்புயில் எவ்வுலகத்தோர் யாவரும் தவம் செய்து ஏறுவான் ஆதரிக்கின்ற அவ்வுலகத்தோர் இழிவதற்கு அருத்தி புரிகின்றது அயோத்தி மாநகரம் அப்படின்னு தான் ஆரம்பிச்சிருப்பாரு. அந்த இடத்துல நான் ஏற்கனவே சொல்லும் போது சொல்லியிருக்கேன், இழிவதற்கு அப்படிங்கிற சொல், இழிதல் அப்படின்னா நம்ம ரொம்ப இழிவா பேசிட்டான் அப்படின்னு ஒரு நெகட்டிவ் கனெக்டேஷன் கொடுத்து மட்டமா பேசிட்டான் அப்படின்னு சொல்றோம். ஆனா அதே வார்த்தைக்கு அவதாரம் அப்படிங்கிற சம்ஸ்கிருத சொல்லுக்கான நேர்பதம் தான் இந்த தமிழ்ல இழிவதற்கு அப்படின்னா அவதரிப்பதற்கு அப்படிங்கிற சொல்லுக்கு அப்படி கையாண்டிருக்காரு. அதே மாதிரி அயோத்தி அப்படிங்கிற சொல்லுக்கே என்ன அர்த்தம்? அப்படின்னாலே நான் முன்னாடி சொல்லியிருக்கேன், நியாயம் அநியாயம், தர்மம் அதர்மம். ஆங்கிற ப்ரிஃபிக்ஸை சேர்த்தாலே அது வந்து எதிர்மறை பதத்துல வரும். அதனால யுத்த அயுத்த, யுத்தத்தால் வெல்ல முடியாத நகரம் அயோத்தியா. அதனாலதான் அந்த நகருக்கே அயோத்தியான்னு பேரு. அதை குறிக்கும் விதமாக இவர் தமிழ்ல இவர் சொல்லும் போது என்ன சொல்றாரு? கன்னி நல் நகர் அப்படின்னா அழிவில்லாத தன்மை கொண்டது. அதனாலதான் என்றும் இளமையாக இருப்பதனால் கன்னியாகுமரி அப்படின்னு நம்ம சொல்றோம். என்றுமே இளமை எப்போ இருக்கும்? அழிவே இல்லைன்னா தான் இருக்கும், மார்க்கண்டேயம் மாதிரி இருக்கணும். அதனால இங்க கன்னி நல் நகர் அப்படிங்கிறது அயோத்தி பதத்தை குறிக்குது, அயோத்தி அப்படிங்கிற நகரை குறிக்குது. கன்னி நல் நகர் நிழல் கதுவலால். இந்த இடத்துல கதுவல் அப்படின்னா சும்மா நம்ம படுவது, ஒளி வீசுது படுது அப்படின்னு சொன்னேன்ல, அந்த கதுவல், கதுவுதல் அப்படிங்கிற சொல்லுக்கு பற்றுதல், நீங்காது பற்றுதல் அப்படின்னு ஒரு பொருள். அப்படின்னா என்னன்னா சும்மா மேல படுறது மட்டும் இல்லை, அது தன்னுள் தக்க வச்சுக்குது அப்படிங்கிற, விட்டு பிரியல அப்படின்னு சொல்றாரு. ஏன் அப்படி சொல்றாருன்னா, இங்க உதாரணம் என்னென்னலாம் சொல்லியிருக்காரு. தீப ஒளி மாதிரி இருக்கு, சூரிய கதிர்கள் மாதிரி இருக்கு, அந்த பிழம்பு அப்படின்னு பார்த்தோம்ல. இதை அப்ப நம்ம என்ன நினைச்சுப்போம், அப்ப சூரியன் இல்லாத போது ராத்திரி வேளையில பொன்னுலகம் தேவலோகம் வந்து சாதாரணமா இருக்குமா அப்படின்றது அப்ப அந்த அர்த்தம் வந்துடக்கூடாதுங்கிறதுனாலதான் கதுவலால் அப்படிங்கிற ஒரு சொல்ல கையாண்டிருக்காரு. அப்படின்னா என்னன்னா, தன்னுள் அந்த பொன்னுலகம் இது தகடுகள்லாம் போட்டு மின்னுது, ரத்னங்களால மாணிக்கங்களால மின்னக்கூடிய ஒளி அதுல பிரதிபலிக்குது, தேவலோகத்துல பிரதிபலிக்குது, அது வந்து தன்னுள் தக்க வச்சுக்குது, இறுக பற்றி கொள்ளுது அப்படிங்கிறதுனால நிழல் கதுவலால், இதோட நிழல் அதுல படுறதுனால அது பட்டு அப்படியே தக்க வச்சுக்குது அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது பொன்னுலக ஆயது அப்புலவர் வானமே, அந்த தேவருலகு பொன்னுலக ஆயிற்று அப்படின்னு அர்த்தம் பார்த்தோம்ல. இந்த இடத்துல புலவர் அப்படின்னாலே நம்ம வந்து ஏதோ ஒரு பொயட்டு, கவிதை, கவிஞர் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்க கூடாது. புலவர்னா ஞானிகளை குறிக்கும், தேவர்களை குறிக்கும், குறுநில மன்னர்களை குறிக்கும், கூத்தர்கள் அதாவது ஆர்டிஸ்ட், ஆர்டிசான்ஸ், ஆர்டிஸ்ட், கூத்தர்கள் இவங்களை குறிக்கும், இன்னும் சாளுக்கியர்களை குறிக்கும். இதை தவிர கொங்கு வேளாளர்கள் அந்த குலத்தையே குறிக்கும். இந்த மாதிரி நிறைய அர்த்தம் இருக்கு. புலமை பெற்றவர்கள் புலவர்கள், அது வந்து எந்த துறையில வேணாலும் இருக்கலாம். நம்ம ஸ்பெஷலிஸ்ட், எக்ஸ்பர்ட்ஸ் அப்படின்னு சொல்றோம்ல, அந்த அந்த பொருள்லையும் இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா திருக்குறள்ல புகழ் அப்படிங்கிற அதிகாரத்துல 4வது குறள்ல நிலவரை நீழ்புகழ் ஆற்றின் புலவரை போற்றாது புத்தேள் உலகு அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அப்படின்னா என்ன, ஒருவன் வந்து இந்த உலகத்திலையும் இந்த பூலோகத்திலையும் சரி மேலுலகத்திலையும் சரி இங்க புகழோடு இருந்தான்னாலே அவன் வந்து இப்ப ரெண்டு உலகத்திலையுமே அவன் தேவர்களால போற்றப்படுவான். யார் மாதிரி யாரை போற்றாமல் தேவலோகத்துல இருக்கிறவங்க யாரை போற்றாமல் இவனை போற்றுவார்கள் அப்படின்னு சொல்ற இடத்துல புலவரை போற்றாது புத்தேள் உலகு அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லியிருப்பாரு. இதுக்கு உரையாசிரியர்கள், அதாவது மணக்குடவர், இந்த மாதிரி பழைய உரையாசிரியர்கள்லாம் வந்து தேவலோகம் அப்படின்னு கூட அர்த்தம் பண்ணுவாங்க. ஆனா பரிமேலழகர் என்ன சொல்லியிருப்பாரு, ஞானிகளை போற்றாது இவர்களை போற்றுவார்கள் அப்படின்னு உரை சொல்லியிருப்பார். அந்த இடத்துல புலவர் அப்படிங்கிற சொல்லுக்கு ஞானி அப்படின்னு அர்த்தம் பண்ணியிருப்பார். ஏன் அப்படி சொல்றாருன்னா, ஞானிகளுக்கு வந்து அங்க சொர்க்கத்துல வந்து அவங்களுக்கு நல்ல மரியாதை கிடைக்கும். ஆனா இங்கே இந்த பூ உலகிலேயே பூமியிலேயே நல்ல புகழோடு இருக்கிறவங்க இங்கேயும் பெருமையோடு இருப்பாங்க, இந்த எல்லா உலகத்துலயுமே பெருமையோடு இருப்பாங்கங்கிற பொருள்ல வருது. எதுக்கு இதை சொல்ல வரேன்? அதனால புலவர் அப்படின்னா வெறும் பொயட்டு, கவிஞர்கள் அப்படின்னு மட்டும் அர்த்தம் பண்ணிக்க கூடாது. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. மின் என விளக்கு என வெயிர் பிழம்பு என துண்ணிய தமனிய தொழில் தழைத்த அக்கண்ணினல் நகர் நிழல் கதுவலால் அரோ பொன்னுலகு ஆயது அப்புலவர் வானமே. இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம்.
உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல்.
ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.